அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina Food World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் பக்கோடா தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
காலிஃப்ளவர் பக்கோடா பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி நான் ஒரு காலிஃப்ளவரை வந்து இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து பூச்சி அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ நம்ம இது வந்து சுடுதண்ணியில் வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுக்கணும். ஸோ இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் வேண்டாம், ரொம்ப சின்னதாகவும் வேண்டாம். இந்த ஷேப்பில் இருந்தால் ஓகேவாக இருக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து நல்ல தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க வேணுன்ற அளவுக்கு. ஸோ இது வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமேட்டு நம்ம அந்த காலிஃப்ளவர் அதில் போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காலிஃப்ளவரை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் இருந்தால் போதும். ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது. அப்புறம் ரொம்ப வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு மசாலா பொடி போட்டு பெரட்டும் போது எல்லாமே உடஞ்சிரும். இதை வந்து இப்போ மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு விட்டுறலாம். அடுப்பு நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். போதும். இப்போ வந்து நம்ம இதை என்ன பண்ணிடலாம், ஒரு ஜல்லடையில் வந்து ஃபில்டர் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நான் இதில் வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சூடாக இருக்குது. இது ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம என்னென்ன இதில் சேர்க்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த காலிஃப்ளவர் இப்போ நல்லா நம்மளுக்கு ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில், கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு மிக்ஸ் பண்ண கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த காலிஃப்ளவருக்கு தேவையான அளவுக்கு ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா என் வீட்டில் குட்டி பசங்க சாப்பிட்றதுனால காஷ்மீரி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நார்மல் மிளகாய்த்தூள் கூட எடுத்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அடுத்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் மெதுவாக ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எதுவுமே வந்து உடஞ்சிராம கொஞ்சம் சாஃப்டாகவே லைட்டாக இதில் வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். நிறையா ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் தண்ணியாக போயிடும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம். நான் வந்து கொஞ்சம் காரம் கம்மி பண்ணி தான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால ரொம்ப உரப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்கன்னு. இப்போ உங்கள் வீட்டில் வந்து காரம் நல்லா சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி காஷ்மீரி மிளகாய்த்தூள், நார்மல் மிளகாய்த்தூள் ரெண்டுமே சேர்த்து கூட போட்டுக்கோங்க. இது வந்து இப்படியே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இது கூடயே ஒரு அரை லெமன் புழிஞ்சுக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பரட்டி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் வந்து சூடாகட்டும். ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த காலிஃப்ளவர் எடுத்து இதில் போட்டுக்கலாம். நான் கம்மியாக தான் ஆயில் போட்டிருக்கேன், ஏன்னா இதை திரும்ப நம்ம ரீயூஸ் பண்ண முடியாது. ஸோ ஆயில் வேஸ்ட் பண்ண வேண்டாமே அப்படின்றதுனால நான் இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன், எனக்கு போதும். ஸோ நீங்கள் எப்படின்னு பார்த்து அது மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் இப்போ சூடாயிருச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அதை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் மெதுவாக சேர்த்துக்கோங்க, மேலே ஆயில் தெரிச்சிடாம. நடுவில் ஒருக்கா இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே நல்லா அப்போ தான் வேகும். அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போ இது ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிறலாம். அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதே ஆயிலில் கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதோட சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இதையே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் இதே மாதிரி நீங்களும் காலிஃப்ளவர் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பசங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன், காரம் கம்மியாக போட்டு. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.